வாங்க, இன்றைக்கி Ammu with Manicka சேனலில் ரொம்பவே சுவையான காரசாரமான மீன் புட்டு எப்படி செய்யலாம் அப்படி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் புட்டுக்கு நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாங்க. முள் இல்லாத மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அங்கோலி ஃபிஷ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஊரில் அதுக்கு அந்த பேர் தாங்க சொல்லுவாங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வானலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டு கூடவே மஞ்சத்தூளும் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து இந்த வெட்டி வச்ச மீன் துண்டுகளை போட்டு நான் இங்கே மூடி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக விட போகிறேங்க.
मैं दिल्ली बोल रहा हूँ मैडी से।
மீன் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமே வேகக்கூடிய ஒன்று, அதனால் வந்து அஞ்சு நிமிஷம் போதுமானதாக இருக்கும். இப்போ திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட தோல்லாம் ரிமூவ் ஆகி நம்ம திருப்பி பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மீனை ஆற விட்டுட்டு அதோடைய ஃப்ளஷ்ஷை மட்டுமே நம்ம எடுத்துங்க. நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா இப்படி தாங்க தேங்காய் பூ மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு வரணும். கையில் தண்ணி ஒட்டவே கூடாதுங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயமும் எட்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து நிறைய கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு இந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா நான் இங்கே முட்டை சேர்த்துக்க போகிறேங்க. முட்டைனா வந்துட்டு எல்லாமே இல்லைங்க, வெள்ளைக்கரு மட்டும் தான் சேர்க்க போகிறேன். சில நேரம் நம்ம மீன் ஃப்ளஷ் கொஞ்சமாக இருக்கும், ஆனால் இந்த முட்டை வெள்ளைக்கரு சேர்த்து செஞ்சும் போது நமக்கு புட்டு வந்து நிறையாவே கிடைக்குங்க.
मैं दिल्ली बोल रहा हूँ मैडी से।
அதுக்காக தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டேங்க. இங்கே ஒரு பேனில் வந்துட்டு நான் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுக்க போகிறேங்க. இதை நல்லா வறுத்து அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த பொடி தாங்க நான் பயன்படுத்த போகிறேன். நான் இந்த ரெடிமேடு மிளகு ஜீரக பொடியை இந்த இடத்துல பயன்படுத்த மாட்டேங்க. அந்த அளவுக்கு அந்த மணம் வந்து அங்கே சேராதுங்க. இப்போ வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதை வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வானலை போட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு இங்கே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் எப்பவும் போல் பெருஞ்சீரக பொடியை போ ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கூடவே ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே போட்டுக்கிறேங்க. அதை நல்லா வணக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போனோடனே அது கூட வெட்டி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா போட்டு ஒரு வணக்கம் வணக்கணுங்க.
मैं दिल्ली बोल रहा हूँ मैडी से।
இந்த இடத்துல வந்து இது எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக வெட்டியிருக்கணுங்க. நல்லா வதங்கி வந்தோடனே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டு மிளகாத்தூள் இங்கே நான் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூனு. அது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடியை வந்து இங்கே சேர்த்துக்கிறோங்க. இது எல்லாத்தையுமே போட்டுங்க நல்ல ஒரு வதக்கு வதக்கி நமக்கு தெரியும் இல்லைங்களா அந்த பச்சை வாசனை போனோன்னே இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டை வெள்ளைக்கரு வந்து சேர்த்துக்கணும். இந்த முட்டை வெள்ளைக்கரு சேர்த்து ரொம்ப நேரம் டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல. கொஞ்சம் ஒரு கிண்டு கிண்டுனோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மீன் ஃப்ளஷ்ஷு, அதை அதோட போட்டு நல்லா வந்துட்டு வதக்க ஆரம்பிக்கணுங்க. இங்கேருந்து தாங்க நமக்கு முக்கியமான வேலை ஆரம்பிக்குது. இது எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு பெரட்டி எடுக்கிறீங்களோ அப்போ தாங்க இந்த மீன் புட்டு வந்து உங்களுக்கு நல்லா வந்துட்டு உதிரி உதிரியாக வரும்.
मैं दिल्ली बोल रहा हूँ मैडी से।
நீங்கள் தயவு செய்து இந்த இடத்துல கை வலிக்குது இதோட போதும் அப்படின்னு நிறுத்திடாதீங்க. மீன் புட்டு வந்து உங்களுக்கு நல்லா பிளண்டாகி வராதுங்க. நல்லா பெரட்டுறதுல தாங்க நல்லா வன போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கணும். நடுவில் வந்து உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. முக்கியமாக அடுப்பு வந்துட்டு உங்களுக்கு அங்கே சிம்மில் இருக்கணும். அவ்வளோதாங்க, நல்ல சுவையான காரசாரமான மீன் புட்டு இங்கே தயாராகிடுச்சுங்க.
கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த சேனல் பிடிச்சிருக்கோ மறக்காமல் ammu with manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.